எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோமே சந்நிதத்தாம் சதாம் ஸ்ருதி. இப்போ நம்ம ஸ்ரீஸ்துதியினுடைய இருபத்தி நாலாவது ஸ்லோகத்தில் இருக்கும். இது தியான ஸ்லோகம். பெருமாள் கிட்ட தேசிகர் கேட்குற மாதிரி பேசுகிற மாதிரி ஒரு தியானம் பண்ணுற மாதிரி இது ஒரு ஸ்லோகம். இதில் நம்ம முதல்ல ஸ்லோகத்தை பார்க்கலாம், அதுக்கப்புறமா இதனுடைய வியாக்கியானத்தை நம்ம அனுபவிக்கலாம். கல்யாணாம் அவிகலநிதி காபி காருண்ய சீமா நித்யாமோதர நிகம விசசாம் மௌலி மந்தாரமாலா சம்பத்திவ்யா மதி விஜயின சந்நிதத்தாம் சதாமே சைக்ஷா தேவி சகல புவன பிரார்த்தனா காமதேனுஹு. கல்யாணாம் அவிகலநிதி, அதாவது கல் பல மங்களத்துறை நிதியாக இருக்கிறவள், எல்லா செல்வங்களுக்கும் ஒரு நிதியாக இருக்கிறவள். காபி காருண்ய சீமா, இங்க காப்பி அப்படின்னா ஒப்பற்றவள், காருண்யம் கொண்டவள், அது எல்லை எல்லையே இல்லாதவள். இவ்வளோதான் உனக்கு இத்தனை பர்சன்டேஜ் தான் கொடுப்பேன் அப்படின்ற எல்லையே இல்லாமல் மங்களங்களை கொடுப்பவள். ஒப்பற்ற அந்த தயவு, அந்த அன்பு, அமுதக்கடல் எல்லாவற்றையும் கொடுப்பவள். நித்யா மோதா நிகம வச்சசா மௌலி மந்தாரமாலா, எப்பொழுதும் வேதங்களை தன்னுடைய தலையிலே கொண்டு அலங்கரிப்பவள். உபனிஷத்தமாய் அந்த மந்தார மாலையை போல தன்னுடைய தலையிலேயே அழகாக அலங்கரிக்க செய்பவள். நித்யா அமோதாம் நறுமணம் மிக்கவள், எப்பொழுதும் நறுமணம் மிக்கவள். சம்பத் திவ்யா மது விஜயினி சந்நிதத்தாம் சதாமே, அதாவது மது என்ற அரக்கனை அழித்து வெற்றி கண்ட அந்த பெருமாளுக்கே திவ்யமாக சம்பத்தாக இருப்பவள். பெருமாள் செல்வத்துக்கே எல்லாருக்கும் செல்வத்தை கொடுக்கிறவர். அப்படிப்பட்ட பெருமாளுக்கு திவ்யமா அழகான செல்வமாய் இருக்கக்கூடியவள் சந்நிதத்தாம் சதாமி. எங்களுடைய கிரகத்திலும் நீ சன்னிதானம் கொள்ள வேண்டும் தாயே. எங்களுடைய ஒவ்வொருத்தர ஆத்துலையும் நீ வந்து எங்காத்துல வந்து அமரணும். சைஷா தேவி சகல புவன பிரார்த்தனா காமதேனு, இப்படியெல்லாம் உன்னை யார் யார் என்னென்ன கேட்கிறாளோ அவளுக்கெல்லாம் காமதேனு போல நீ வாரி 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 நல்ல செல்வங்களையும் மங்களங்களையும் வழங்க வேண்டும் தாயே அப்படின்னு சொல்லிட்டு தேசிகர் இந்த பாசுரத்துல தியான ஸ்லோகமா சொல்றார். அடுத்த பாசுரத்துல இந்த ஸ்ரீஸ்துதியை சேவிச்சா யாருக்கு என்னெல்லாம் கிடைக்குன்றத நம்ம அடுத்த பாசுரத்துல அதை பத்தி அனுபவிக்கலாம். கல்யாணாமம் அவிகல நிதி காப்பி காருண்ய சீமா நித்யாமோதா நிகமவச்சசாம் மௌலிமந்தாரமாலா சம்பத்திவ்யா மதி விஜயினத் சந்நிதத்தாம் சதாம் மே. சைக்ஷா தேவி சகல புவன பிரார்த்தனா காமதேனுஹு. இது இருபத்தி நாலாவது ஸ்லோகத்தை பார்த்தோம். நாளைக்கு இதனுடைய கடைசி ஸ்லோகமான இருபத்தைந்தாவது ஸ்லோகத்தையான பலஸ்துதியை நம்ம எல்லாரும் அனுபவிக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்க்காதவா எல்லாரும் ஸ்ரீஸ்துதி அர்த்தத்தோடு தெரிஞ்சுண்டு அழகாக அனுபவிங்க. டெய்லி ஆற்றுல முடிஞ்ச வரைக்கும் பாராயணம் பண்ணுங்க. நம்ம அடுத்த சந்ததிகளுக்கும் இதெல்லாம் கற்றுக் கொடுங்க. நன்றி, வணக்கம். காஞ்சிபுரம் மாலதி ராகவன்.